கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம் பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாதத்தின் மூன்றாம் தேதி திங்கள் காலை உங்கள் தினத்தை சிறப்பாக துவக்க கிரகங்களின் நிலைமைகள் பல ராசிகளுக்கு நன்மை தருகிறது வேலை தொழில் குடும்பம் உடல் நலம் என அனைத்து பரிமாணங்களிலும் இன்று எப்படி இருக்கப் போகிறது என்பதை பார்ப்போம் மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள் பணவரவு அதிகரிக்கும் தொழிலில் வளர்ச்சி காணலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் பயணங்கள் நன்மை தரும் ரிஷபம் ராசி நண்பர்களே பண அதிகரிக்கும் ஆனால் புதிய வருமான வாய்ப்புகளும் உருவாகும் குடும்ப உறவுகளில் சிரமம் வரலாம் அமைதியாக பேசுவது நல்லது மிதினம் ராசி நண்பர்களே நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் நேரம் கழிப்பீர்கள் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் உடல் நலத்தில் சிறிய சிக்கல்கள் இருக்கும் அதற்கேற்ப கவனம் செலுத்துங்கள் கடகம் ராசி நண்பர்களே நல்ல முடிவுகள் கிடைக்கும் நாள் புதிய பொறுப்புகள் ஏற்படலாம் குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும் ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும் சிம்மம் ராசி நண்பர்களே பண வாய்ப்புகள் அதிகரிக்கும் தொழிலில் வளர்ச்சி காணலாம் புதிய நண்பர்கள் உருவாகலாம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள் கன்னி ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகளில் தாமதம் ஏற்படலாம் பொறுமையாக செயல்பட வேண்டிய நாள் பணவரவுக்கு இடையூறு இருந்தாலும் நாளின் முடிவில் நல்ல முடிவுகள் கிடைக்கும் துலாம் ராசி நண்பர்களே புதிய முயற்சிகள் வெற்றியளிக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் காணப்படும் பணவாய்ப்புகள் உருவாகும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது விருச்சிகம் ராசி நண்பர்களே உடல் நலம் மேம்படும் தொழிலில் வளர்ச்சி காணலாம் புதிய சந்திப்புகள் நிகழும் பண செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும் தனுசு ராசி நண்பர்களை பணவரவு அதிகரிக்கும் குடும்ப உறவுகள் உறுதியாகும் புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும் மகரம் ராசி நண்பர்களை முன்னேற்றம் காணும் நாள் தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நண்பர்கள் உதவி செய்வார்கள் குடும்பத்தில் அமைதி நிலவும் கும்பம் ராசி நண்பர்களை உடல் நலம் மேம்படும் பண வாய்ப்புகள் கிடைக்கும் தொழிலில் வெற்றி காணலாம் குடும்ப உறவுகள் மகிழ்ச்சி தரும் மீனம் ராசி நண்பர்களை புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் குடும்பத்தில் அமைதி காணப்படும் பண வரவு திருப்தியாக இருக்கும் ஆன்மீக ஆர்வம் அதிகரிக்கும் மேஷம் சிம்மம் மகரம் ராசிகளுக்கு இன்றைய நாள் சிறப்பாக இருக்கும் ரிஷபம் கன்னி விருச்சிகம் ராசிக்காரர்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டிய நாள் தனுசு மகரம் கும்பம் ஆகிய ராசிகள் பணவரவு அதிகரிக்க வேண்டிய ராசிகள் விநாயகர் வழிபாடு செய்து சிவபெருமானை வணங்கினால் நன்மைகள் கிடைக்கும் இன்றைய நாள் மகிழ்ச்சியாக அமைய வாழ்த்துகள் நன்றி